Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு பிளான் பண்ணி தஞ்சாவூரில் போய் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் வருஷம் வருஷம் போவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து எதிர்பார்க்காம நிறைய விஷயம் வந்து நடந்துச்சு. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். ஈவினிங் போல் டீ போட்டு குடிச்சிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு ஒரு அஞ்சு மணி போல் வீட்டிலேருந்து வந்து கிளம்பியாச்சு. வெளில எங்காவது போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து வேலை வந்து சரியாக இருக்கும். அப்படி தான் மத்தியானத்துலேருந்து கிளம்புறோம் கிளம்புறோம் அந்த அந்தான்னு சொல்லி கடைசியில் வந்து கிளம்பியாச்சு. நாலரை மணிக்கு வீட்டிலேருந்து வந்து கிளம்புனோம். வந்து வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கும் போது நாங்கள் சும்மா பார்க்கும் போதெல்லாம் வந்து தஞ்சாவூர் பஸ்ஸு, புதுக்கோட்டை பஸ்ஸெலாம் அடிக்கடி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து நிற்கிற நேரமோ என்னமோ பஸ்ஸு வரவே இல்லை. கால் மணி நேரம் கிட்ட தான் வந்து பஸ்ஸு வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு வந்து ஏறியாச்சு. ஏறி வந்து சீட்டு வந்து பிடிச்சி உட்காந்தாச்சு. இங்கேருந்து பாதி தூரம் வந்து வந்தாச்சு. வரும்போது வந்து புதுக்கோட்டை, இது புதுக்கோட்டை போகிற வழியில் இருக்குது இந்த இடம். இந்த இடம் என்ன இடம் அப்படின்னா பாண்டிய நாடு படம்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ஷூட் பண்ணாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்கள் தம்பி கூட பரவாயில்ல, கொஞ்ச நேரத்துலேயே வந்து தூங்கிட்டான். அவங்க அப்பாவும் தம்பி வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாப்பா இருக்கே வச்சு சமாளித்து வர முடியலை. அதுவும் அங்கேருந்து இங்கே வரதுக்கு வந்து அஞ்சு மணி நேரம் ஆயிரும் நேரம் ஆயிரும் தம்பின்னு சொல்லிட்டு தம்பிக்கு மட்டும் இட்லி வந்து கொண்டு வந்தேன். இட்லி கொண்டு வந்து ஊட்டி விட்டு வந்தேன். அப்படியே வந்து பாப்பாவுக்கு ரெண்டு வாய் வந்து ஊட்டி விட்டேன். போய் பக்கத்தில் தானே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து இன்ஸ்டாவில் வந்து அன்றைக்கி வந்து போட்டிருந்தேன் தஞ்சாவூருக்கு போகிறப்ப. அப்போ வந்து வாட்ச் நிறைய பேர் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து எனக்கு மேரேஜுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தது. பாப்பாவுக்கு வந்து அவங்க சித்தப்பா இப்போ ரீசெண்டாக வாங்கி கொடுத்த வாட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வீட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா தோசை ஊற்றி வச்சுட்டு அரை அரை ரெண்டு தடவை கூப்பிட்டா தான் மூணாவது தடவை தான் வருமே. ஆனால் இங்கே அப்படி இல்லை, என்னென்ன திரும்ப பேசிட்டு வருது பஸ்ஸில் வரும்போது. வர வரல கடைகள்லாம் பார்த்தோன்னா பாப்பா சொல்லுது, இப்போயே வந்து இந்த இடத்துல வந்து சுட சுட தோசை சட்னி சாம்பார்லாம் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்லம்மா அப்படிங்குது. இல்லை ஒரே இடத்துல உட்காந்து வந்தனால தூக்கி தூக்கி போட்டதுக்கு அதுக்கும் கை கால்லாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. செத்த நேரம் வந்து நின்று வேடிக்கை பார்த்து நானும் அவங்க அப்பா தம்பி மூணு பேர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். பாப்பா கேட்குது, இங்கேயே என்ன கடை போட்டு உட்கார போகிறீங்களா, வாங்க கிளம்புங்க நடைய போட்டோம் அப்படிங்குது பாப்பா. வரும்போதே வந்து ரூம் புக் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வந்தோமே. வந்தோடனே வந்து ரூம் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் வந்து வந்து ஸ்டே பண்ணிட்டோம். அந்த ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. உங்களுக்காக வந்து ஒரு வியூ காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. வந்தோடனே பாப்பா அந்த பெட்டு மேலே ஏறி ரெண்டு குதி குதிச்சுட்டு அங்கே என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க அப்பா என்ன வந்தோடனே நியூஸை போட்டு நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபுட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தான். வந்தோடனே வந்து இட்லியும் சிக்கன் நூடுல்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தான். வந்தோடனே எல்லோரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். தம்பி வண்டி சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா பஸ்ஸில் வரும்போதே அவன் சாப்பிட்டான்ல. அவனுக்கு வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டு எனக்கு வந்து இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சேரில் உட்காந்து காஃபி குடிக்கிறதுக்கு காஃபி தூள் வச்சுருந்தாங்க, பால் இருந்துச்சு, போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து தூங்கியாச்சு. அன்னைக்கு காலைல டே வந்து நாலு மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாலு மணிக்கே எழுந்திரிச்சு கொழுந்தனாரும் கோ சிஸ்டரும் வந்திருந்தாங்க. பையனை வந்து கூட்டி வந்திருந்தாங்க. அந்த பையனை வச்சு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு பொழுது போனதே தெரியலை. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து ரெடியாகுங்க, நாங்களும் போய் ரெடி ஆகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வரதுக்குள்ளே வந்து நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டோம். அப்படியே வந்து விடிஞ்சோடனே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வந்துட்டோம். வந்தோடனே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், புறாவாக இருந்துச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து ஏழே முக்காலுக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிட்டோம்.
நாங்கள் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து வந்திருக்கோம். அப்போ வந்து பாப்பா வந்து ரொம்ப சின்ன பிள்ளை. பாப்பா விவரம் தெரியறதுக்கு முன்னாடி வந்து வந்தோம். இப்போ தான் வந்து தம்பிக்கும் விவரம் தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் வந்து கூட்டி வரோம். நாங்களும் குழந்தை ஃபேமிலி வந்து வந்திருந்தோம். அத்தை மாமா வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து முத நாளே வந்து போயிடுறோம், நீங்கள் வந்து இப்படியே வந்து வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் பெரிய கோயில் தானே, தம்பி குட்டி தம்பி பிறந்து வந்து இப்போ தான் வந்து ஆறு மாதம் ஆகுது. அவரை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து ஜாலியாக வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. வந்து அப்படியே வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தோம். நானும் ஹஸ்பண்ட் வந்து பேசிகிட்டே வந்தோம். ரொம்ப வருஷம் கழித்து வர முடியலப்பா, ஜாலியாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னோம். நாங்களும் வந்து இப்போ தான் வந்து ரொம்ப கிட்டக்கெல்லாம் வந்து போய் பார்த்தோம். நல்லாவே இருந்துச்சு. கோயில் முழுக்க வந்து காலையில் டைம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. போய் அப்படியே வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு அங்கேயே நின்று முதல் அர்ச்சனை வந்து போட்டிருந்தாங்க. சாமிக்கு வந்து நாங்கள் போகும்போது தர வந்து போட்டிருந்தாங்க. அங்கேயே நின்று சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு அப்படியே வந்து வெளில வந்து வந்தாச்சு. வந்துட்டு பாப்பா வந்து அவங்க சித்தப்பா சித்தி கூட வந்து அங்கிட்டு வந்து போயிருச்சு. நாங்கள் வந்து வேறு சைடு நின்றுக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே நின்று வந்து வீடியோஸ் வந்து வேடிக்கை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்ததுலேயே வந்து எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, வராகி அம்மன் கோயில் வந்து அங்கே இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து சாமி வந்து கும்பிடுறேன். எனக்கு ரொம்பவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் சின்ன பிள்ளையில வந்தப்போல்லாம் வந்து வெளியிலேயே வந்து கடைகள்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு சீட் மாதிரி போட்டு அதுக்குள்ளேயே கடைகள்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிலைங்க, தலையாட்டு பொம்மை நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவ்வளோதான் வந்து வாங்கலை. எனக்கு வந்து வராகி அம்மன் ஃபோட்டோஸ் மட்டும் என் குழந்தை வந்து வாங்கி கொடுத்தாங்க. கோயிலேருந்து வெளில கிளம்பி வந்து பத்து மணி ஆயிடுச்சு. மாமா வந்து ஃபோன் பண்ணி வாங்க பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் வந்து வர வழியிலே வந்து ஹோட்டலில் வந்து இட்லி வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து வந்தாச்சு, குலதெய்வம் கோயிலுக்கு. நாங்களும் கரெக்டாக எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து இன்னொரு கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதான் வந்து என் குலதெய்வம் கோயிலோட முன்னாடியோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும். எப்போயுமே வருஷம் வருஷம் போனோம் அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது லைட்டாக வந்து சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப மனநிறைவாகவே இருந்துச்சு. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. வந்து அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு கெடா வெட்டினதுக்கப்புறம் நாங்கள் ரிலாக்ஸாக வந்து ஃபேமிலியோடு வந்து உட்காந்தாச்சு.
சில பேர் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கேட்பீங்க, என்ன உங்கள் கோயிலில் வந்து கெடா வெட்டுவீங்களா அப்படின்னு. எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து எப்போயுமே வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே கெடா வெட்டிட்டு சாயந்தரம் வந்து சாமிக்கு பூசெல்லாம் போட்டு சாப்பிட்டு தான் வந்து ஊருக்கு வந்து கிளம்புவோமே. சில பேர்லாம் வந்து அடிக்கடி பார்ப்போம். சில பேர்லாம் வந்து ஒரு வருஷம் வர மாட்டாங்க, ரெண்டு வருஷம் வர மாட்டாங்க. அப்படி தான் வந்து இந்த வருஷம் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா வர்றவங்க தான் வந்து பார்த்தாங்க. பார்த்தோன்னே அவங்களெலாம் வந்து உட்காந்து நல்லா கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் வந்து மொதல் வருஷம் வந்து குழந்தை ஒய்ஃப் வந்து வராங்க. அதனால் கோயிலில் போய் சுற்றி வந்து காமிச்சிட்டு இருந்தேன். வியூவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாப்பா தான் அவங்க சுற்றி வந்து உட்காரவே விடலை. வாங்க சுற்றி அங்கே போய் காமிக்கிறேன், இதை காமிக்கிறேன், அதை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. வந்து அப்படியே கோயிலையே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதிலே வந்து மூணு மணி ஆயிருச்சு. அதுக்கு இடையிலே வந்து எங்கள் வீட்டு குட்டி பையன், எங்கள் பையன், அவங்க அப்பா எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு மூலையில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலெலாம் சுற்றி முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரிலாக்ஸாக வந்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்தோம். உட்காந்தோடனே கோயிலில் வந்து சாமிக்கு வந்து படையல் போடுறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கேயே வந்து படையல் போட்டோடனே நாங்களும் சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே போய் சாமியை வந்து கும்பிட்டு நான், பாப்பா, அவங்க அப்பா எல்லாருமே ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் அத்தை மாமா போய் சாப்பிட சொன்னோம். அவங்களும் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே கொல கிளம்பி ஆட்டோ பிடிச்சி அப்படியே வந்து கிளம்பி தஞ்சாவூருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். வந்து அங்கனே வந்து ஒரு டீ கடையில் வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து டீ காஃபி எல்லாம் வந்து குடிச்சிட்டு அப்படியே அத்தை மாமா வந்து பஸ் ஏறி கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து பக்கத்தில் ரூம் இருக்கிறனால ரூமில் போய் ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரூமை காலி பண்ணிவிட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். வந்து வந்து ரூமெல்லாம் வந்து காலி பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பி நாங்களும் பஸ் ஏறிட்டோம். எனக்கு இந்த வருஷம் வந்து தஞ்சாவூர் ரிவ்யூ வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன் நான். வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வருவோம். வரப்போ வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து வீடியோலாம் வந்து எடுக்க மாட்டேன். இந்த வருஷம் வந்து தஞ்சாவூருக்கும் போனனால வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே வந்து வீடியோலாம் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இந்த வருஷம் மாதிரி வருஷம் வருஷம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். காலையிலேருந்து பாப்பா போட்ட ஆட்டத்துக்கு பஸ்ஸில் ஏறின கையோடயே வந்து தூங்கிடுச்சு. அவங்க அப்பா வந்து நைட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. தம்பி நானும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து முழிச்சுக்கிட்டே வந்தோம். நான் வந்து அப்படியே வீடியோஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தம்பி கொஞ்ச நேரத்தில் வந்து தூங்கிட்டான். நான் மட்டும் ஃபோனில் வந்து ஹெட்ஃபோன் வந்து மாட்டிக்கிட்டு பாட்டை வந்து கேட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். எனக்கு டூ டேஸ் இப்படி தான் போச்சு. Thank you, bye.